ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம்மளுடைய சோழி பிரசன்ன அனுபவங்களை பகிர்ந்து வரக்கூடிய இந்த இதில் கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பார்த்த ஒரு பிரசங்கம். இது வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இது வீட்டுக்குள்ளே வச்சு வழிபாடு செய்தது ஒரு கோவில். சுவாமி வந்து மணக்காவல பெருமாள் அப்படின்னு ஒரு சுவாமி. சின்ன மூர்த்தி தான். மூர்த்தி வந்து இவ்வளோதான் ரூபம். மூர்த்தியினுடைய விக்கிரகமே வந்து சின்ன மூர்த்தி. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அண்ணன் தம்பி நாலு பேர் அஞ்சு பேர் பங்காளிகள் இருக்கக்கூடிய அந்த காலத்து வீட்டில் ஒரு நடுவில் ஒரு மூணு அடி நாலு அடி முடுக்கு போட்டு அவங்களுக்குள்ள பாக பிரிவினையெல்லாம் செய்து வச்சு அவங்க அவங்க அண்ணன் தம்பிகள் வீடு கட்டி குடியிருக்காங்க. இந்த மணக்காவலம் பெருமாள் சுவாமிக்கு அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜை செய்கிறது, புனஸ்காரம் பண்ணுறது, வீட்டில் என்ன நல்லது கெட்டது காரியங்கள் சுப காரியங்கள் நடக்க இருந்தாலும் அந்த சுவாமியை வழிபாடு பண்ணி செய்யக்கூடிய ஒரு நடைமுறை வழக்கமாக இருந்து வந்துட்டு இருந்தது. இது ஒழுங்காக போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்குள்ள அந்த வீட்டை ஒருத்தர் இடித்து கட்டணும், இன்னொருத்தர் அதனுடைய டெவலப்மெண்ட் பண்ணணும், இன்னொரு அண்ணன் தம்பிகளில் ஒருத்தர் மாடி கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள கட்டட வேலைகள் தொடங்க ஆரம்பிக்குது. கட்டட வேலைகள் தொடங்க ஆரம்பிக்கும் போது இந்த சுவாமியினுடைய ஒரு நிலைமையை வந்து அவங்க பெரியதளவில் யோசிக்கலை. நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் எப்போவுமே வந்துடும் மனிதனுக்கு. அழிவு காலம் வரும் பொழுது நான்கிற அகங்காரம் வரும்னு பொதுவாக சாஸ்திரத்தை சொல்கிறது போல் அவங்க வந்து கட்டடங்கள் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க கோவிலில் எதுவுமே செய்யாமல் வீட்டுக்கு மேலே மேலே கட்டடங்கள் மாடிகள் கட்டி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, மாடியில் தண்ணி நனைச்சிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து, மாடியிலேருந்து கீழே விழுந்து ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அதிலிருந்து ஒரு மூணு மாதம் கழித்து பார்க்கும்போது அவருடைய சம்பந்தார் டூ வீலரில் சம்பந்தார் கணவன் மனைவி போகும்போது பைக் ஆக்சிடெண்ட்டில் ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க. அதிலிருந்து ஒரு மூணு மாதம் கழித்து பார்க்கும்பொழுது இன்னொரு தம்பி ஒருத்தர் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அவரும் இறந்து போயிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலத்துக்குள்ள ஒம்பது மாதத்துக்குள்ள அவங்க வீட்டில் நாலு அகால மரணங்கள் துர்மரணங்கள் நடந்துருது. இந்த சுவாமி உள்ள அந்த காம்பவுண்டு வளவு சேர்ந்த வீடுன்னு சொல்லுவாங்க இந்த பகுதிகளில். அந்த காம்பவுண்டுக்குள்ளே ஒரு சின்ன செவத்தில் தான் இருக்கும் ஒரு பாக்ஸ் மாதிரி, அது உள்ள அந்த சுவாமி இருக்கும்.
நாலு சம்பவங்கள் தொடர்ந்து துர்மரணங்கள், அகால மரணங்கள் இந்த வீடு கட்ட ஆரம்பித்ததுலேருந்து இந்த சுவாமி அவங்க பாட்டு எதையுமே பண்ணாமல் நகர்த்தி ஏற்றி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இது ஏன் செவரு, ஏன் செவரில் சாமி இருக்கக்கூடாது, ஓன் செவரில் வை, ஓன் செவரில் சாமி இருக்கக்கூடாது, ஏன் செவரில் வை, இல்லை இந்த பொது இடத்துல வையின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சண்டையெல்லாம் வந்து தான் இந்த வீட்டை கட்டுறாங்க. அதுக்கப்புறம்தான் அவர் கீழே விழுந்து ஒருத்தர் காலமாறாரு, மாடியிலேருந்து கீழே தவறி விழுந்து ஒருத்தர் காலமாறாரு. அப்புறம் அவரோட அவருடைய சம்பந்தாரே பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி காலமாறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி ஒருத்தர் அவரும் காலமாறார். அப்போது இது தொடர்ச்சியாக ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்குது, இது சம்மந்தப்பட்டது தான் எதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட பிரசன்னம் பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வராங்க. நம்ம பிரசன்னத்தில் எடுத்து பார்க்கும் பொழுது சுவாமி வந்து கடுமையான கோபத்தில் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டிலேயே அந்த சுவாமி இல்லை. அந்த சுவாமி தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்துல தண்டனையெல்லாம் கொடுத்துட்டு இனிமேல் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரசன்னத்தில் எப்படி வருது அப்படின்னா, சுவாமியானது அங்கே இருந்து மூணுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான கோவில். அந்த பழமையான கோவில் ஒரு பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோவிலில் சிவரூபமாகவும் பெருமாள் இருக்கார், விஷ்ணு ரூபமாகவும் பெருமாள் இருக்கார். அப்படிங்கிற ஒரு ஆலயம், சிவ விஷ்ணு பேதம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில், சாமி பேர் மணக்காவலம் பெருமாள், ஒரு ஆலயத்தில் அங்கே ஒரு புராதனமான விருட்சம் மரம் இருக்குது. அந்த மரத்தில் போய் இந்த சுவாமி உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு பிரசன்னத்தில் நமக்கு வருது. அதுக்கு சில பாவங்கள்லாம் இருக்குது. அதாவது சோழி பிரசன்னத்தினுடைய லக்ன பாவம், அந்த லக்னத்தில் வந்து அசுப கிரகம், லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம், லக்னத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைவு, அந்த எட்டாம் பாவம் எதை குறிக்கக்கூடியது, அந்த பாவ அதிபதியினுடைய தன்மை என்ன, அது நிலராசியா, நீர் ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியா, அந்த அஷ்டமஸ்தானத்தில் இந்த லக்னாதிபதியோடு நின்ற சேர்ந்த கிரகம் எது, பார்த்த கிரகம் எது, இதெல்லாம் வச்சு அந்த சுவாமி எங்கே இருக்குன்னு சொல்லக்கூடியது. இது பிரசன்னத்தினுடைய ஒரு சூட்சுமம். இது பிரசன்ன பாவம் எடுத்து இப்படித்தான் நடந்திருக்கும்னு சொல்லக்கூடிய கிரக பாவம். இப்போ கிரக காரகம், கிரகங்களுடைய காரகம், பாவகத்தினுடைய காரகம், இதெல்லாம் வச்சு ஒரு மரத்தில் இருக்குன்னு சொல்லப்பட்டது. அப்போ அதுக்கு அவங்க என்ன செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு குடும்ப தெய்வமாக இருக்கிறதுனால இதுக்கு நிவர்த்திக்கு என்னன்னு பார்க்கும்போது உடனே மற்ற கும்பாபிஷேகம் மாதிரி பிரதிஷ்டை பண்ண முடியாது. அந்த சிவ விஷ்ணு பேதம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆலயத்தில் போய் இவங்க ஒட்டு சண்டை போட்ட பங்காளிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை ஒரு கும்பத்தில் கலசத்தில் எடுத்து வேதம் சொல்லக்கூடிய பிராமணர்களை வைத்து மேலதாள வாத்தியங்கள் முழங்க அந்த இடத்துல அந்த மரத்துக்கு கீழே வச்சு அந்த சுவாமியை ஆவாகனம் பண்ணணும். அங்கே உள்ள தீர்த்தத்தை எடுத்து அதை மேலதாளம் முழங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் வீதி உலாவாக கூட்டு வரணும். அப்புறம் அந்த கும்பஜலத்தை கொண்டு வந்து அந்த கோவிலில் வச்சு மீண்டும் கும்பாபிஷேக பிரதிஷ்டையை போல செய்ய வேணும். இப்படி செஞ்சீங்கன்னா தான் அந்த தெய்வ கோபம் தீரும் அப்படிங்கிறது அதில் நிவர்த்தி ஸ்தானத்துக்கு வந்தது. இதை நம்ம பிரசன்னம் பார்த்து இந்த விவரங்கள் எல்லாம் சொன்னோம். அப்போ அவங்களும் அதே போல் கடந்த ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் இருக்கும் அவங்க போய் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் நாற்பது ஐம்பது பேர் எல்லாம் சேர்ந்து அந்த பெருமாள் சிவ விஷ்ணு கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் தீர்த்தம் எடுத்து இங்கே உள்ள பிராமணர்களை வைத்து வேதம் கற்ற பிராமணர்களை வைத்து முறைப்படி ஆவாகனம் செய்து வாத்தியங்கள் ரெண்டு தவள் ரெண்டு நாதஸ்வரம் எல்லாம் இரட்டை இரட்டை வாத்தியங்களாக வைத்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் அந்த கும்பத்தை சுமந்து கொண்டு வந்து, அதாவது அந்த சுவாமி கோவப்பட்டு போன சுவாமியை குளிர்விச்சு கூட்டு வர்றதாக ஐதீகம். அப்படி செஞ்சால் தான் சரியாக வரும். நீங்கள் உடனே இங்கே வச்சு ஒரு ஐயரை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணலாம் சரியாக வராது. அதை அழைச்சிட்டு வந்து வைக்கணும்னு அந்த கிரக பாவகம் சாமி கோபத்தில் இருக்கிறதுனால அப்போ அதை எடுத்து சொன்னோம். அதை அதுபடியே அவங்க மேலதாளங்கள் முழங்க நாதஸ்வரம் முழங்க மலர்கள் தூவி அந்த கும்பத்தின் மூலமாக அங்கே ஆவாகனம் செய்து அந்த சுவாமியை கொண்டு வந்து திருப்பி பழைய இடம் வீட்டில் எந்த செவத்தில் அவர் ஆதிகாலத்திலிருந்து நூறு இரநூறு வருஷமாக நூறு வருஷத்துக்கு மேலே இருந்தாரோ அதே இடத்துல திருப்பி வச்சு அவர் ஒரு பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்த துர்மரணங்கள் அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் அந்த விட்டு போன வீட்டு வேலையும் நடந்து அந்த வீடு திருப்பி கும்பாபிஷேகமும் பண்ணி எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக இருந்து சுபகாரியங்கள் எல்லாம் நடந்து அதுக்கப்புறம் வருஷாபிஷேகமும் அந்த சுவாமிக்கு வருஷா வருஷம் செய்யணும்னு சொல்லி அதுவும் வீட்டுக்குள்ளே வச்சு மூர்த்தி சின்ன மூர்த்தி தான், மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதும் ரொம்ப வீரியமான சுவாமி அது. மலை பிரதேசங்கள்லேருந்து இந்த கேரளா ஒட்டி வரக்கூடிய மலை பிரதேசங்கள்லேருந்து அவங்க முன்னோர் காலத்தில் அவங்களுடைய வரத்தினை வேண்டி விரும்பி வீட்டில் வந்து உட்கார்ந்த ஒரு தெய்வம். அந்த வீட்டில் வந்து உட்கார்ந்த தெய்வம் வீட்டில் பொதுவாக ஒரு இடத்துல வைக்கணுங்கிறதுனால வீட்டு வாசலில் காம்பவுண்டில் வச்சு அவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப துடியான தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு இருக்கக்கூடிய தெய்வம். அதுக்கு டிஸ்டர்ப் ஆகும்போது அந்த குடும்பத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ச்சியில் கொண்டு போதோ அந்த வீட்டு தெய்வம் கோபப்படும் பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு ஆட்களை சாய்க்கிறதுலையும் அந்த தெய்வம் குறைஞ்சது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லி இனிமேல் அடுத்தடுத்த தலைமுறையினர் அதை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். மொத்த குடும்பமும் வளர்ந்தது அந்த சுவாமியை வச்சு தான். அடுத்தடுத்த வம்சாவளிகளும் அதை வச்சு தான் வளரணும். அதை சாதாரணமாக நினச்சிங்கன்னா விளைவு பயங்கரமாக இருக்கும்னு பிரசன்னம் பார்த்து எடுத்து சொல்லி இப்போ நல்லா போயிட்டுருக்கு. எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் அடுத்தடுத்த திருமணமான கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் தீர்ந்தது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னு போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே நடந்தது. அந்த பிரசன்னத்தை நம்ம பார்த்து சொல்லி இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுங்கிறத உங்களோட இதோட பகிர்ந்துக்கிறதுக்கு மிக்க சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாதிரி சோழி பிரசன்னம், கோவில் சம்மந்தப்பட்டது, தெய்வங்கள் சம்மந்தப்பட்டது பார்க்கணும்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.